சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் துவங்குவது உண்மை என்றால் என் முகம் நிச்சயம் உன் கண்ணில் பட்டிருக்கும். இதை நீ முழுமையாக கேட்டே ஆக வேண்டும். நீ எப்பொழுதும் இதுவரை நடந்ததை பற்றியும் இனிமேல் என்ன நடக்கவிருக்கும் என்பதை பற்றியும் ஆழமாக யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். சாயப்பா, நான் உனக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது என்ன நடக்கின்றதோ என்ன இருக்கின்றதோ அதை வைத்து கொண்டு மகிழ்ச்சியாக நினைத்து கொண்டே இரு என்று. ஆனால் நீயோ எப்படி நான் எதை பற்றியும் யோசிக்காமல் இருப்பேன், எனக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லையே, என்னால் அதை நினைக்காமல் இருக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகின்றாய். அப்பா சொல்வதை புரிந்து கொள். அனைத்தும் மாயை. இவ்வுலகில் வானத்தில் இருக்கும் நட்சத்திரத்தைப் போலத்தான் ஒரு நாள் குறையும், ஒரு நாள் அதிகரிக்கும். உன்னுடைய கஷ்டங்களும் அப்படித்தான், உன்னுடைய இன்பங்களும் அப்படித்தான். நீ மகிழ்ச்சியாக இருக்கும் நேரம் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதும் இல்லை, நீ அழுது கொண்டு இருக்கும் காலம் தொடர்ந்து நீடிப்பதும் இல்லை. அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது. மகிழ்ச்சி என்றாலும் சரி, துன்பம் கஷ்டம் என்றாலும் சரி, இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் இரு பக்கம்தான். அவை இரண்டுமே அனுபவித்துதான் ஆக வேண்டும். கவலைப்படாதே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறைய தொடங்கி உள்ளது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கி உள்ளது. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிப்பேன். அதுவரை என்னையே நினைத்து என் நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா. நான் பார்த்து கொள்கிறேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.